ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஹியூமன் பாடியை அளவெடுத்து front and back ரெண்டுமே ஒரே சார்ட்டில் உங்களுக்கு புரிய வைக்க போகிறேங்க. உன்னிப்பாக பாருங்கள். கீழ்ப்பக்கம் ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. மேலே வந்து உயரத்தை வந்து பதிமூன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சு மேல் பக்கம் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அதை ஸ்ட்ரைட்டாக கோடு போடுங்க. இப்போது பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டுமே ஒரே மட்டம் உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். செஸ்ட் அளவு முப்பத்தி நாலு இன்ச்சுங்க. அதை நாலாக டிவைட் பண்ணுங்கள், எட்டரை இன்ச்சு வரும். பாருங்கள், நெக்கு சென்டர்லேருந்து எட்டரை இன்ச்சு ரெண்டு சைடும் மார்க் பண்ணுங்கள். அப்புறம் முப்பத்தி நாலை எட்டாக டிவைட் பண்ணுங்கள், நாலே கால் இன்ச்சு வருங்க. நாலே கால் இன்ச்சு சென்டராக மார்க் பண்ணுங்கள். ரெண்டு சைடு நாலே கால் நாலே கால் மார்க் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்க, இந்த முப்பத்தி நாலை வந்து பதினாறாக டிவைட் பண்ணுங்க, ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட் வருங்க. அதாவது இந்த நாலே காலை வந்து பாதி பண்ணுங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போது இதை நாலு பார்ட்டாக நம்ம பிரிச்சிருக்கோங்க. நாலு பார்ட்டாக நம்ம பிரித்து இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்க, மேல் பக்கம் அந்த ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணலாங்க. மேல் பக்கம் ஷோல்டரில் அரை இன்ச்சு மார்க் பண்ணிருங்க. அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. மக்களே, அடுத்தது பாருங்க, இந்த இடுப்பு சுற்றளவு. இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது இன்ச்சுங்க. இந்த முப்பது இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணுங்க, ஏழரை இன்ச்சு வருங்க. இந்த ஏழரை இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு டாட்டுக்காக ப்ளஸ் பண்ணுங்க. அப்புறம் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் ஒன்றரை இன்ச்சு விடுங்க. அப்போது டோட்டலாக பத்து இன்ச்சு வருங்க. ரெண்டு சைடு பத்து இன்ச்சு மார்க் பண்ணுங்க. மக்களே பாருங்க, அடுத்தது இதோடைய நெக்குடைய உயரம் வந்து ஆறு இன்ச்சுங்க. நீங்கள் கரெக்டாக மேலே இருந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அந்த மேல் பக்கம் அரை இன்ச்சு சேர்த்துனா ஏழு இன்ச்சு வருங்க. அதை சேர்த்தாம நீங்கள் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? ஆறு இன்ச்சு ரெண்டு சைடும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இப்போது அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே கோடு போடுங்க. இந்த நெக்குக்கான உயரத்தை வந்து நம்ம இப்போது மார்க் பண்ணிட்டோங்க. அடுத்தது பாருங்கள், மேல் பக்கம் வந்து நம்ம நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நாலு எட்டு பார்ட்டாக இப்போ நம்ம பிரிச்சிருக்கோங்க. மக்களே, அடுத்தது பாருங்க, இதனுடைய நெக்குடைய அகலத்தை நம்ம மார்க் பண்ண போகிறோம். நெக்குடைய அகலம் வந்து முப்பத்தி நாலு பன்னெண்டாக டிவைட் பண்ணுங்க, ரெண்டு புள்ளி ஏழு பாயிண்ட் வருங்க. இந்த ரெண்டு புள்ளி ஏழு பாயிண்ட்டு அப்படியே ரெண்டு சைடும் பாக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்க, நெக்குடைய அகலத்தை பாருங்க, ரெண்டு சைடு பாக்ஸ் போட்டாச்சுங்க. இப்போது நெக்குக்கான அகலமும் நெக்குக்கான உயரமும் நம்ம இப்போது போட்டோங்க. இப்போது நெக்கு வந்து ஒரு ஷேப் கொண்டு வர போகிறோம். ஒரு அரை இன்ச்சு நீங்கள் தள்ளி மார்க் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் இந்த அரை இன்ச்சு நீங்கள் தள்ளி மார்க் பண்ணானா இந்த நெக்குடைய ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ அழகான ஷேப் வருது பாருங்கள்.
மக்களே, அடுத்தது பாருங்க, ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இப்போ ஷோல்டர் அகலத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்க. அதாவது அந்த நாலாவது பார்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த நாலாவது பார்ட்டை வந்து ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை வந்து மூணாக டிவைட் பண்ணுங்க. மூணாக டிவைட் பண்ணும்போது அஞ்சு பாயிண்ட் வருங்க. அந்த அஞ்சு பாயிண்ட்டு மார்க் பண்ணிட்டு இப்போ டோட்டலாக பாருங்க, நம்மளுக்கு ஏழு இன்ச்சு கிடைக்குதுங்க. பாருங்க, அதாவது நெக்கிலிருந்து நீங்கள் அளந்து பாருங்க, நெக்கு சென்டர் பாயிண்ட்லேருந்து ஏழு இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த ஏழு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. அடுத்தது பாருங்க, இது ஐ நெக்குக்கான ஷோல்டர் அகலம் நம்ம போட்டிருக்காங்க. இப்போ ஐ நெக்கு நம்ம வைக்கும்போது ஒரு முக்கால் இன்ச்சு உள்பக்கம் கொண்டு வரணுங்க. சரிங்களா? இப்போ ஒரு முக்கால் இன்ச்சு நீங்கள் உள்பக்கம் மார்க் பண்ணுங்க. மக்களே, அடுத்தது பாருங்க, இப்போ இந்த மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலுங்க. இந்த முப்பத்தி நாலை நாலாக டிவைட் பண்ணால் எட்டரை இன்ச்சு கிடைக்குதுங்க. பாருங்க, இந்த எட்டரை இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு is அலவன்ஸும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸும் சேர்த்துனானா நம்மளுக்கு பத்தரை இன்ச்சு கிடைக்குதுங்க. பார்த்தீங்களா? இந்த சைடு நீங்கள் ஒரு பத்தரை இன்ச்சுக்கு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் அப்படியே ஒரு பத்தரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி அந்த எண்டில் பத்தரை இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. மக்களே, அடுத்தது பாருங்க, நம்ம இப்போது ஆம்கோல் சுற்றளவு நம்மளுக்கு தேவையான அளவு ஏழரை இன்ச்சுங்க. அந்த தேவையான அளவை நம்ம ஷோல்டரில் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா? ஷோல்டர் அகலம் ஏழு இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல இருந்து கிராஸ் வைங்க. கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஏழரை இன்ச்சு கிராஸ் வைங்க. உயரம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஆறரை இன்ச்சு வருதுங்க. ஆறரை இன்ச்சு நீங்கள் கீழ்ப்பக்கம் மார்க் பண்ணிடுங்க. மக்களே, ஆம்கோல் உயரம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸி மெத்தேடு இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்க. நம்ம ஷோல்டரு உடைய அகலம் ஏழு இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா? ஏழு இன்ச்சுலேருந்து இப்போ டேப் வைக்கிற மாதிரி கிராஸ் வச்சு அப்படியே ஏழரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணானா அப் அப்போ வந்து அதோடைய உயரம் வந்து நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு கரெக்டாக கிடைக்குதுங்க. சரிங்களா? அந்த ஆறரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டுருங்க. ரெண்டு சைடும் ஆறரை இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டுருங்க. இப்போது ஒரு முக்கால் இன்ச்சு உள்பக்கம் வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஐ நெக்குன்றதுனால இது முக்கால் இன்ச்சு உள்ளே கொண்டு வந்திருக்கோங்க. மக்களே, அடுத்தது பாருங்கள், இந்த ஆம் கோல் ஷேப் கொண்டு வர போகிறோங்க. பாருங்கள், அதோடைய உயரம் வந்து ஆறரை இன்ச்சுங்க. அதில் மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிவிட்டு ஆறே காலை ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். ரெண்டாக டிவைட் பண்ணும்போது மூணு புள்ளி ஒரு பாயிண்ட் வருங்க. ரெண்டு சைடும் மூணு புள்ளி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுங்கள். இந்த எண்டுலேருந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் ரெண்டு சைடும் மார்க் பண்ணுங்கள். நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம் கோல் ஸ்கேல் வச்சு எப்படி ஷேப் எடுத்துகிட்டு வரேன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்ம ரெண்டு சைடும் ஆம் கோல் ஷேப் கொண்டு வந்துட்டோங்க. மக்களை பாருங்கள், இந்த ஆம் கோல் ஸ்கேல் வைக்கும்போது நீங்கள் கரெக்டாக அந்த கோடுலேயே மார்க் விழுகிற மாதிரி போட்டுருங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எண்டுலேருந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் விட்டோம் இல்லைங்களா? சீம் அலவன்ஸ் வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் ஒரே அளவு ரெண்டு சைடும் மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இப்போது பேக் பார்ட்டுக்கான டாட் மார்க் பண்ண போகிறோம். பேக் டாட் மார்க் பண்ணும்போது எட்டரை இன்ச்சு டாட்டோட சேர்த்து எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம். எட்டரை இன்ச்சை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நாலே கால் இன்ச்சு வருதுங்க. நீங்கள் நாலே கால் இன்ச்சை ரெண்டு சைடு மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு டாட்டுக்காக மார்க் பண்ணிடுங்க. ஒரு இன்ச்சு ரெண்டு சைடும் ஒரு இன்ச்சுக்காக டாட்டுக்காக மார்க் பண்ணுங்கள். இதுதாங்க டாட்டுக்கான மார்க்குங்க. பாருங்க, பேக் சைடு டாட்டுக்காக மார்க் பண்ணிட்டோங்க. இப்போ அடுத்தது வந்து ஃப்ரண்ட் சைடு டாட்டுக்காக நம்ம மார்க் பண்ண போகிறோம். இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சுங்க. அதை நாலாக டிவைட் பண்ணும்போது ஏழரை இன்ச்சு கிடைக்குதுங்க. அந்த ஏழரை இன்ச்சை நீங்கள் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். மூணே முக்கால் இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மூணா மூணே முக்கால் இன்ச்சை ரெண்டு சைடும் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இதுதாங்க இப்போது க்ரீஸ் லைனாக நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், மேல் பக்கம் நம்ம நாலே கால் இன்ச்சு நம்ம அகலம் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதாவது ரெண்டு பார்ட்டு. அந்த நாலே கால் இன்ச்சை நீங்கள் வந்து கீழே கோடு போடுங்க. அது இதுதாங்க ஃப்ரண்ட் சைடுக்கான கிரீஸ் லைனுங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், நிப்பிள் பாயிண்ட்டுக்கான உயரத்தை கண்டுபிடிக்க போகிறோங்க. நிப்பிள் பாயிண்ட்டுக்கான உயரம் வந்து முப்பத்தி நாலை நாலாக டிவைட் பண்ணுங்கள், எட்டரை இன்ச்சு வருங்க. எட்டரை இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி மார்க் பண்ணுங்கள், ஒம்பது இன்ச்சுங்க. இதுதாங்க கரெக்டான நிப்பிள் பாயிண்ட் உயரங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம இப்போது முன்பக்கம் உயரத்தை கண்டுபிடிக்க போகிறோங்க. மார்பு சுற்றளவை நாலாக டிவைட் பண்ணுங்கள், எட்டரை இன்ச்சு வருங்க. அந்த எட்டரை இன்ச்சை மறுபடியும் ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள், நாலே கால் இன்ச்சு வருங்க. இந்த நா எட்டரை இன்ச்சையும் நாலே கால் இன்ச்சையும் ப்ளஸ் பண்ணால் பன்னெண்டே முக்கால் இன்ச்சு வருங்க. அதை நோட் பண்ணி வச்சிருங்க. இப்போ பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் சைடு நம்ம முன்பக்கம் உயரத்தை மார்க் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், முன்பக்கம் உயரத்தை மார்க் பண்ணும்போது பாருங்கள், இப்போது நம்ம முதல் நோட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பாருங்கள். அது கூட ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து கீழ்ப்பக்கம் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்துங்க. அப்போ வந்து டோட்டலாக நம்மளுக்கு பதிமூணே கால் இன்ச்சு கிடைக்குங்க. அந்த பதிமூணே கால் இன்ச்சை நீங்கள் நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி பதிமூணே கால் இன்ச்சை அங்கே நோட் பண்ணி எழுதிருங்க. டோட்டல் உயரம் வந்து பதிமூணே கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. மக்களே. அடுத்தது பாருங்கள், இந்த முன்பக்கம் அந்த கிராஸ் லைன் வந்து எப்படி மார்க் பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போது நிப்பிள் பாயிண்ட்டுக்கும் அந்த முன்பக்க உயரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாலே கால் இன்ச்சு இருக்குங்க. அந்த நாலே கால் இன்ச்சை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி மார்க் பண்ணுங்கள். ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட் வருங்க. நீங்கள் ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட் அங்கே மோ மார்க் பண்ணிவிட்டு அந்த கிராஸ் லைன் அப்படியே போடுங்க. இதுதாங்க முன்பக்கம் அந்த கிராஸுங்க. பாருங்கள், அங்கே வந்த ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட்டை அப்படியே பேக் சைடுக்கும் அப்படியே ரெண்டு புள்ளி ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், நடுமார்பு முப்பத்தி ஆறு இன்ச்சுங்க.
முப்பத்தி ஆறு இன்ச்சை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி பாருங்கள், பதினெட்டு இன்ச்சு வருங்க. பதினெட்டு இன்ச்சு எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணுங்கள். பதினெட்டு இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல இருந்து ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அதாவது பேக் பார்ட்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்கள். பாருங்க, மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணுங்க. இப்போ சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கிராஸ் கோடு போடுங்க. ரெண்டு சைடும் கிராஸ் கோடு போடுங்க. மேல் பக்கம் பாருங்க, ஃப்ரண்ட் பார்ட்டில் மட்டும் மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சு கிராஸ் மேல் பக்கம் எடுத்துகிட்டு போகணுங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் மேல் பக்கம் வந்து கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துகிட்டு போங்க. பாருங்க, அடுத்தது பாருங்க, இவங்க கப் சைஸுடைய சுற்றளவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. பாருங்க, சுற்றளவு கீழ்ப்பக்கம் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு மூன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் அங்கே மார்க் பண்ணுங்க மக்களே. அடுத்தது பாருங்க, இந்த நெக்குடைய நம்ம ஷேப் கொண்டு வர போகிறோங்க. உங்களுக்கு தேவையான எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. You neck வேணும்னாலும் போட்டுக்கோங்க, ரவுண்ட் நெக் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் ஒரே மாதிரி போ போட்டுக்கோங்க மக்களே. அடுத்தது பாருங்க, இந்த கப் சைஸுடைய சுற்றளவு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. சுற்றளவு வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. அந்த சென்டர் நிப்பிள் பாயிண்ட்லேருந்து மூன்றரை இன்ச்சு ரவுண்டாக மார்க் பண்ணுங்கள். ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ரவுண்டை வந்து ஷேப் எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், இவங்களுடைய கப் சைஸுடைய அகலம் மூன்றரை மூன்றரை ஏழு இன்ச்சு அகலத்துக்கு நம்ம வந்து சுற்றியும் மார்க் பண்ண போகிறோங்க. அந்த மார்க்கை வந்து நீங்கள் ஒரே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு வாங்க. மக்களே பாருங்கள், நம்ம டைலரிங் சேனலில் டெய்லியும் ஆன்லைன் கிளாஸ் நடக்குதுங்க. நீங்களும் ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் சேர விருப்பம் இருந்தால் நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏ டு ஜெட் எல்லாமே சொல்லி கொடுக்க போகிறேங்க. பாருங்கள் மக்களே, இந்த சைட்லையும் ரெண்டு புள்ளி ஒன்றுக்கு மார்க் பண்ணி சைட்லேயும் கிராஸ் கோடு ரெண்டு சைடு போட்டுருங்க. பாருங்கள், இந்த சென்டர் டாட் வந்து எங்கே பிடிக்கணும்னு பாருங்கள். மேலேருந்து கரெக்டாக ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். ஒம்பது இன்ச்சில் நீங்கள் வந்து சென்டர் டாட் போடுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் மெயின் டாட்டுங்க. மெயின் டாட் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு போடுங்க. ரெண்டு சைடும் சேர்ந்தானா மூணு இன்ச் ஆகுங்க. இந்த சைடு மூணு இன்ச்சு, இந்த சைடு மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இது மெயின் டாட் போட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த மெயின் டாட்டுடைய உயரம் வந்து எவ்வளோ இருக்கணும்னு பாருங்கள். இந்த சென்டர் வந்து நிப்பிள் பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணி அது வரைக்கும் இந்த டாட்டை வந்து உயரத்தை கொண்டு போங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அக்கிள் சைடு வர்ற டாட்டும் சென்டர் டாட்டும் நிப்பிள் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அந்த டாட் ரெண்டையும் நீங்கள் கொண்டுட்டு வாங்க.
இந்த ரெண்டு டாட்டையும் மார்க் பண்ணிடுங்க. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடும் மார்க் பண்ணிடுங்க. கரெக்டாக ஒன்றரை நிப்பிள் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி வர்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக இவ்வளவு நேரம் செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் N S R tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்ததொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் N S R tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி.